முழு முதற் கடவுளில் மகா கணபதி.
ம்.
மகா கணபதி பூஜையை முடிச்சுட்டு தான் நம்ம மற்ற பூஜைகளை பண்ணணும்.
ம்.
அதிகாலையில் மூணு டு ஆறுக்குள்ளே கணபதி பூஜையை பண்ணணும்.
மூணு ஆறு.
மூணு டு ஆறுக்குள்ளே கணபதி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அன்றாட வேலைகளை செய்யணும்.
ம். ம்.
மகா கணபதி பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் காயத்ரி ஜபம் இதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த தெய்வங்களை வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம்.
ம்.
தெய்வ மூர்த்தங்களை நம்ம பூஜை பண்ணுறதுல முதல் விஷயமா மகா கணபதி.
ம். சரிங்க.
இந்த மகா கணபதியை நம்ம அதிகாலை மூணு டு ஆறுக்குள்ளே நம்ம பூஜையை நம்ம முடிச்சுக்கணும்.
ம். சரி, சரிங்க.
இதுக்கு நைவேத்தியமாக பெரும்பாலும் கணபதினால தேங்காயை துருவி நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுடுவோம். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு நைவேத்தியமாக வந்து சிறப்பாக சித்தர்களால் செய்யப்பட்ட ஒரு நைவேத்தியமாக அதை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
ஆதி காலத்தில் சித்தர்கள் வந்து அவங்களுக்கு நைவேத்தியம்லாம் செய்யறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, காலம் இருக்காது.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேங்காயை உடச்சிப்பாங்க. அந்த தேங்காயை உடச்சி அதை நல்லா துருவி கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து அவர் படையில் வச்சுடுவாங்க.
ம். ம்.
இல்லைன்னா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம். பெரும்பாலும் விநாயகர் பூஜைக்கு மல்லிகைப்பூ, முல்லை,
ம்.
ஜாதி முல்லை, இந்த பூக்கள் வாசனை உள்ள பூக்களை வந்து மகா கணபதி பூஜைக்கு நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கலாம்.
ம். ஏதாவது ஆகாத பூக்கள்னு எது இருக்கா?
இவருக்கு ஆகாத பூக்கள்னால் துளசி இவருக்கு சாத்தக்கூடாது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலக சாமந்தின்னு சொல்லுவாங்க.
உலக சாமந்தி.
துலக சாமந்தி பூ இவருக்கு சாத்தக்கூடாது, அதெல்லாம் இவருக்கு பிடிக்காது.
ம். அதான்.
ஆனால் இன்றைக்கி அதை தான் மாலை கட்டி போடுறாங்களே கோயிலில்.
அதான் கே அதான் கேட்டேன்.
ஆனால் இவருக்கு பிடிக்காத பூ
உலக சாமந்தி. அது தெரிஞ்சுக்கணும்ப்பா.
சம்பங்கி பூ இவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அந்த சம்பங்கி பூலாம் இப்போ மாலை கட்டி இவருக்கு போடுவாங்க.
ம்.
செவ்வரளி பூ இவருக்கு ரொம்ப உகந்த பூ.
செவ்வரளி.
செவ்வரளி வச்சு இவரை நம்ம நல்லா பூஜை பண்ணலாம். மறிக்கொழுந்து, செவ்வரளி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாசி பச்சை, அப்புறம் வந்து மாசி பச்சை அது ஒரு மூலிகை, அருகம்புல்,
மாசி பச்சையா? அப்படி ஒரு பூவா? சரி. ம்.
கௌதும்பை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முசுமுசுக்கி, இதெல்லாம் இவருக்கு வந்து மாலை கட்டி போடுவாங்க. ரொம்ப பிடிக்கும். தேங்காய் மாலை, வாழைப்பழ மாலை, லட்டு, பால்கோவா மாலை, இதெல்லாம் மகா கணபதிக்கு சாத்தக்கூடிய படையல். பால்கோவாவை மாலை கட்டி போடுவாங்க, தேங்காவை மாலை கட்டி போடுவாங்க. மகா கணபதிக்கு ரொம்ப பிடிச்சமானது பூஜைக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி வந்து இவருக்கு பால் இளநீர் தான் இவருக்கு வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கி மகா கணபதி பூஜைக்கு எப்படி அதை பயன்படுத்தணும், எப்படி பண்ணணுன்றதை இன்றைக்கி தப்பு தப்பாக செய்கிறாங்க.
ம்.
ஆனால் மகா கணபதி பூஜைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதனோட மெத்தேடு தான்.
ஆ.
பாலும் இளநீரும் அவருக்கு அபிஷேகத்துக்கு எடுத்துக்கணும். சுத்தமான நல்லெண்ணெயை அவர் உடலில் தேய்ச்சி நம்ம அவரை பூஜைக்கு பயன்படுத்தணும். இப்போ மகா கணபதியில் ரெண்டு விஷயம் இருக்குது.
நல்லெண்ணெய் தேய்த்து இது பண்ணுவது. ஆ.
வழிபாடு பண்ணணும்.
ம்.
சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெயாக இருக்கணும்.
ம். அதுக்கப்புறம் இளநீர், பால் இளநீர்.
முதல்ல எப்பயுமே கணபதி மூர்த்தம், அதாவது வந்து கர்ப்பகிரக சிலையை நம்ம பூஜை பண்ணும்போது சுத்தமான நல்லெண்ணெயை அவர் உடல் முழுக்க நல்லெண்ணெய் தேய்ச்சா தான் நல்லதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
அப்போ இவருக்கு உச்சி குளிரும் நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி தலம்ப தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் ஊற வச்சு அதுக்கு மேலே முதல்ல பால் அபிஷேகம் பண்ணி, பால் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இளநீர் அபிஷேகம் பண்ணணும்.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணிவிட்டு இவருக்கு பால் கோவாவை மாலையாக போட்டு லட்டுவை பிரசாதமாக வச்சு சுத்தமான பொங்கலில் நெய் பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த நெய் பொங்கல் எப்படின்னா மகா கணபதிக்கு
ம்.
பச்சரிசி நல்லா வேக வச்சுட்டு வெல்லம், நாட்டு வெல்லம், நாட்டு மண்டை வெல்லத்தை இடித்து அதில் தூள் பண்ணி பொங்கலில் கலந்து பொங்கலும் அந்த சாதமும் வெல்லமும் நல்லா குழ குழன்னு குழஞ்சி வர பார்த்து சுத்தமான பசு நெய்யை அதில் ஊற்றி கலக்கி அதை தான் வந்து நெய் பொங்கல்னு சொல்லக்கூடியது.
ம்.
இதுதான் நெய் தழுவுன்னு கிராமப்புறங்களில் விநாயகர் கோயிலில் செஞ்சு கொடுப்பாங்க பிரசாதமாக.
பச்சரிசி, நாட்டு வெல்லம், அப்புறம் கடைசியில் சுத்தமான பசுநெய்.
பசு நெய் கலந்து அவருக்கு பொங்க வச்சு அந்த பொங்கலை தான் நெய் பொங்கல்.
ம்.
இதை பிரசாதமாக நம்ம கோயிலில் கொடுத்தோம்னா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மகா கணபதி உபாசனையில் அவருக்கு நெய்வேத்தியமாக செய்யக்கூடிய பொருள் அவர் திருப்தியாக இருந்தாலே நமக்கு அனைத்து விஷயங்களும் நன்மையாக செய்வார்.
ம். பால், இளநீர், பால்கோவா மாலை, அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? அஞ்சாவது
அதாவது தேங்காய் மாலை,
தேங்காய் மாலை. தேங்காய் மாலை.
அரு அருகம்புல் மாலை, தேங்காய் மாலைலாம் இவருக்கு சாத்தக்கூடிய மாலை.
ஆ, இல்லை இல்லை, நெய் பொங்கலுக்கும் பால்கோவா மாலைக்கும் நடுவில் லட்டு சொன்னீங்க.
லட்டு லட்டு வந்து இவருக்கு பிரசாதமாக படைக்கலாம் படைக்கலாம்.
பிரசாதம் படைக்கலாம். இது வந்து லட்டு எப்படி, அதாவது சாதாரண லட்டு கடையில் அந்த
லட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து நம்ம உண்மையாக செய்யணும்னா நெய்யை ஊற்றி பிணைஞ்சு செய்யக்கூடிய லட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
ஆனால் ஏழைப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, கடையில் வாங்கிட்டு வந்து தான் படைப்பாங்க. எங்கே போவ வைக்கலாம்.
நெய் லட்டும் விற்கிது.
பூந்தி கூட இவருக்கு படையெல்லாம் வைக்கலாம். ஆனால் நெய் லட்டு விற்கிறாங்க ஒரு சில கடைகளில் இல்லை.
சுத்தமாக நெய்.
ஆகையினால நம்ம இதை பிரசாதமாக அவருக்கு செய்யலாம்.
ம்.
அருகம்புல் மாலையை சாற்றி வழிபாடு பண்ணும்போது நினைத்த எண்ணங்கள்லாம் ஈடேறும்.
ம். அருகம்புல் மாலை.
அருகம்புல் மாலையை செவ்வரளி பூ மாலையை வச்சு பூஜை செய்யும் போது எதிர்ப்புகள்லாம் அகலும் மகா கணபதிக்கு.
ம். செவ்வரளி பூவா?
ஆமாம், செவ்வரளி பூவை இவருக்கு மாலையாக சாத்தி இவரை பூஜை பண்ணும்போது எதிர்ப்புகள்லாம் அகன்றுடும்.
செவ்வரளி பூ. ம்.
ம்.
சரி, நம்மளது குழந்தைங்க சரியாக படிக்கலை கொள்ளலை அப்படின்னா தேனில் ஜபம் பண்ணி மகா கணபதி மந்திரத்தை நீங்கள் காலையில் காலையில் ஒரு ஸ்பூன் வாயில் வச்சிங்கன்னா குழந்தைங்க நல்லா படிப்பு வரும்.
இன்னொரு சொல்லுங்க. தேன்ல.
தேனில் ஜபம் பண்ணி கொடுக்கணும் மகா கணபதி மந்திரத்தை.
ஓ, ஓகே. ஆ.
அப்படி பண்ணிங்கன்னா நல்லா படிப்பு நல்லா வரும் குழந்தைங்களுக்கு. மகா கணபதியை யார் ஒருத்தர் வீட்டில் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் நவகிரக தோஷம் தாக்காது,
ம்.
தீய சக்திகள் உள்ள அண்டாது. இந்த நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. மகா கணபதி பூஜையை அதிகாலை மூணு டு ஆறுக்குள்ளே பூஜை பண்ணுறவங்களுக்கு நவகிரக தோஷம் தாக்காது, தீய சக்திகளோட பாதிப்புகள் வராது, கண் திருஷ்டி ஓம்பல்லாம் நிற்காது, காரிய தடை அகலும், சர்வகாரிய சித்தி ஏற்படும்.
ம். ம்.
என்ன சர்வகாரிய சித்தி அப்படின்னா, இந்த சர்வ காரியம்ன்றது இன்னைக்கு ஒரு காரியம் நீங்கள் நினச்சி போனீங்கன்னா அந்த காரியம் அப்படியே முடிஞ்சிடும்,
சர்வகாரிய சித்தி.
சித்தி ஏற்படும்.
ம்.
காரிய சித்தி. காரிய சித்தினா நீங்கள் இந்த என்ன விஷயமா நினச்சி வெளியே போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு அறியாமலே உங்களுக்கு நடக்கும். அதுதான் காரிய சித்தின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஆக மகா கணபதியோட வழிபாட்டில் ரெண்டு விதமான மந்திரங்கள் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இந்த ரெண்டு விதமான மந்திரங்களும் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் மூணையும் பண்ணும்.
ம்.
ரெண்டு விதமான மந்திரங்களும் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் மூணையும் பண்ணும். அந்த ரெண்டு விதமான மந்திரங்களை இப்போ நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கங் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இது வந்து மகா கணபதியோட மூல மந்திரம்.
ம்.
இது வந்து வசியம், ஆகர்ஷணம் இந்த ரெண்டும் செய்யும்.
ம்.
வசியமும் நடக்கும். கணபதி நமக்கு சீக்கிரம் வசியம் ஆகிடுவார்.
ம்.
அதே மாதிரி வந்து இப்போ மோகனமும் ஆகர்ஷணமும் நடக்கணும்.
ம்.
இந்த வசியம் என்னன்னா, ஒருத்தர் நம்ம மேலே ஈர்ப்பு உண்டாகிறது வசியம்.
ம்.
மோகனம்னா என்ன, நம்ம மேலே அவங்களுக்கு ஆசை வர்றது, அதுக்கு பேர் மோகனம்.
ம்.
இன்னொன்று ஆகர்ஷணம். இந்த ஆகர்ஷணம்னா நம்ம இருக்கிற இடத்துக்கே எல்லாரையும் வர வைக்கிறது, அது ஆகர்ஷணம்.
ம்.
இப்போ வசியம்னா என்ன, மோகனம்னா என்ன, ஆகர்ஷணம்னா என்னன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
வசியம்னா ஈர்ப்பு, நம்ம மேலே ஒரு ஈர்ப்பு வர வைக்கிறது.
ம்.
மோகனம்னா ஆசைகளை உருவாக்குவது. ஆகர்ஷணம்னா நம்ம இருக்கிற இடத்துக்கு வர வைக்கிறது ஆகர்ஷணம்.
ம்.
அப்போ இந்த மூணு விதமான வேலையை செய்யக்கூடிய சக்தி மகா கணபதி.
ம்.
இந்த மகா கணபதியில முதல் மந்திரம் சகலத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கங் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானயே ஸ்வாஹா.
ம்.
மந்திரத்தை நல்லா எழுதிக்கிறாரு.
ம்.
பிரிண்டிங்கில் இருக்குது.
பரவாயில்ல, புரியுது. ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோகனத்துக்கு ரெண்டாவதாக ஒரு மந்திரம் சொல்லியிருக்கோம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் திரிலோக மோகனம் குரு குரு கணேசாய ஓம் பட் ஸ்வாஹா.
ம்.
இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம்.
பட்
ரெண்டு மந்திரத்தையும் மேக்சிமம் காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு நூற்றி எட்டு உருவாவது ஜபம் பண்ணணும்.
ம்.
பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே உங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு இது நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த மந்திரம்
இப்போ நம்ம ஒரு நாள் பூஜை பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா அதனால எதுவும்
ஒரு நாள் பூஜை பண்ண முடியாதுன்னா தொடர்ந்து ஒரு இருபது நாள் பண்ணிட்டு ஒரு நாள் விட்டிங்கன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் ஒரு நாள் பூஜை பண்ணிட்டு நான் பூஜை பண்ணாத உக்காந்து இருப்பேன்னா அதனால் உனக்கு பலன் கிடைக்காது.
ஆ பண்ண
மந்திர சித்தி அப்படின்னும் போது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்ம பூஜை பண்ணணும். என்ன தடங்கள் வந்தாலும் என்ன தடை வந்தாலும் சரி, ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் அந்த மந்திரத்தை பூஜை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது சித்தி ஆகிடும்.
அது பண்ண ம். சரியாயிடும். ஓகே, நாற்பது நாள் தொடர்ந்து.
தொடர்ந்து பண்ணணும். ஆனால் மந்திர சித்தி ஏற்படுவதற்கு ஒரு மந்திரத்தை தொண்ணூறு நாளாவது ஜபம் செய்யணும்.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மந்திரங்கள் எல்லாமே ஈஸியாக டக்குன்னு சித்தி ஆகிடுமா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரு மந்திரம் சித்தி ஆவதற்கு மூன்று மாதங்கள்னா ஆகும். இந்த மூன்று மாத காலத்துக்குள்ள விநாயகருக்கு ஒரு ஹோம பூஜை செய்யணும்.
ம்.
அதுவும் நாமளே சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உள்ளே கொடுத்துருக்கேன்.
ம்.
சரி, மகா கணபதி இன்னும் ஈஸியாக எப்படி சித்தி பண்ணலாம் அப்படின்னா அந்த புக் எடுத்துக்கோ.
ம்.
மகா கணபதி மாலை அப்படின்னு துர்கை சித்தர் ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த மகா கணபதி மாலையை அதிகாலை வேளையில ஒன் டைம் நீங்க பண்ணிட்டு இந்த மகா கணபதி பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு சித்தி ஆயிடும். மகா கணபதி மாலை மிகவும் பிரசித்தி பெற்றது. உட்காருமா, அப்படியே உட்காரு பாப்பா வரல.
முத வந்து நம்ம ஒரு மந்திரம் சித்தியானா ஒரு மண்டலம் பண்ணணும் இல்லைங்களா?
ஒரு மண்டலம் முழுமையாக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணணும்.
தொண்ணூறு நாள். நாற்பத்தெட்டு நாள். அப்புறம் வந்து அப்புறம் மூணு மாதம்னு சொன்னது எது?
மூணு மாதம் வந்து மந்திர சித்தி. இப்போ அந்த சக்தியை நம்ம கூட நிற்கணும்னா மூணு மாதம் தொண்ணூறு நாளாவது இடைவிடாமல் பூஜை பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும்.
அதுக்கு இதுக்கு என்ன தொடர்ந்து பண்ணணும். ஓகே, ஆ சரி.
பண்ணோம்னா அந்த மந்திரத்தோட சக்தி தான் உட்காருங்க. இப்படி வந்து இப்படி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி
யார் யாருண்ணா? நீங்கள் அப்படி போயிருங்க, லேடிஸ் அப்படி போயிருங்க.
உட்காருங்க. இப்போ அந்த மந்திர சித்தியை நம்ம அடையணும்னா தொண்ணூறு நாளாவது அதை பண்ணணும்.
ம்.
பண்ணும்போது அந்த சக்தி நம்ம கூட வந்து ஆக்டிவேட் ஆகிடும்.
ஆக்டிவேட் ஆயிரும். ஒரு மண்டலம் பண்ணால் சும்மா ஓரளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்போ நம்ம ஆ அந்த சித்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மந்திர சித்தியை எடுக்கிறோன்னா ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம், கோடி.
நம்ம மேலே ஃபுல்லாக இதானோன்னே. ம். ம்.
அப்போ நீ பண்ண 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 இப்போ எப்படி பாலை காய்ச்சினா வெண்ணெய் திரண்டு வருதோ அந்த மாரி மந்திரங்களை நீ ஜபம் பண்ண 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 அது உனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஆமாம். ம். ம்.
அப்போ அந்த மந்திரத்தால் நமக்கு எந்த துன்பங்களும் வராது. மகா கணபதி மந்திரத்தால் எந்த துன்பங்களும் வராது, எந்த பிரச்சனைகளும் இருக்காது.
ம்.
நீங்கள் அந்த வைப்ரேஷனை கம்மி பண்ணீங்கன்னா, ஜபம் பண்ணுறதை கம்மி பண்ணீங்கன்னா உங்களோட பலன் கம்மியாகிடும்.
கம்மியாகும்.
நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ப்ளஸ் ஆகிட்டு வரும்.
ம். ஃபேனை ஸ்பீடு ஜாஸ்தி வைக்கிற மாதிரி கம்மியாக வைக்கிற மாதிரி.
சரி, மந்திர ஜபங்களா அதே தான். இப்போ மந்திர ஜபங்கள் பண்ணும்போது உடல் வந்து சூடாகுது அப்படின்னும் போது நாம் என்ன பண்ணோம், உடல்நிலைக்கு ஜபம் பண்ணும்போது குண்டலினி மேலே எழும்பு எழும்போ கொஞ்சம் உடல் சூடாச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா நெய், பசு நெய் உருக்கி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும்.
ம். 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 ம்.
இல்லை பசு நெய் என்னால் சாப்பிட முடியாதுன்றவங்க சுத்தமான நல்லெண்ணெயை ஒரு ஒரு ஸ்பூனு காலையில் அதிகாலை வேளையில் ஜபம் பண்ணி முடிச்சதும் பூஜை பண்ணி முடிச்சதும் ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல அந்த நல்லெண்ணெயை உள்ளுக்கு சாப்பிடணும். நல்லெண்ணெயே எனக்கு செட் ஆகாது, சளி பிடிக்கும்னா இளநீர் இளநீர் வந்து ஒரு அரை டம்ளர் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டோம்னா உடல் அந்த ஹீட்டு பாடியில் ஏற்படுற மந்திர ஜபத்தினால் ஏற்படக்கூடிய ஹீட்டை கம்மி பண்ணும்.
பூஜை முறை வேணும் சாமி.
பூஜை முறையில் இப்போ இந்த பூஜை முறை
இப்போ எப்படி பண்ணணும்? எளிமையாக இப்போ நாற்பத்தெட்டு நாள் பண்ணுறோன்னா எப்படி ஆரம்பித்து பண்ணலாம்?
ஆமாம்
தினம் காலையில் எழுந்துக்கணும்.
பெரும்பாலும் வ- வளர்பிறை சதுர்த்திதி ஆரம்பிக்கணும். இப்போ வளர்பிறை சதுர்த்திதி ஆரம்பிச்சிச்சு.
ம்.
சதுர்த்திதியில தான் விநாயகர் பூஜையை ஆரம்பிக்கணும் வளர்பிறையில்.
சதுர்த்தி.
சரி.
இப்போ இன்றைக்கே உங்களுக்கு குரு தீட்சை கொடுத்தாச்சு, அது கணக்கு தான்.
ம்.
இன்னைக்குலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் குருமுகமாக வந்து மகா கணபதி தீட்சையை நம்ம வாங்குறோம் அப்படின்னும் போது தாராளமாக நீங்கள் அமைஞ்சிருக்கு, அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
ம். கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஆ, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்கீங்க.
அப்போது மகா கணபதி வந்து நமக்கு வசியம், மோகனம், ஆகர்ஷணம், அதே மாதிரி காரிய சித்தி இதை செய்யும்.
ம். ம்.
அப்போ இதுக்கான யந்திரம் இருக்குது. இந்த யந்திரத்தை வெள்ளி தகட்டுலையோ அல்லது செப்பு தகட்டுலையோ வரைஞ்சிக்கணும்.
ம்.
பெரும்பாலும் யந்திரங்களை வெள்ளி அல்லது சுத்த செம்பு இதில் தான் நம்ம வரையணும்.
ம்.
இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சுத்த செம்பு கிடைக்குதுங்களா?
சுத்த செம்பு கிடைக்குது.
கிடைக்குதா?
கிடைக்குது. நீங்கள் சுத்த செம்பில் வரைஞ்சிக்கலாம்.
அதில் உங்களுக்கு தெரியும் எங்கே வாங்குறது?
ம் நம்மளே இப்போ இருக்குது, நம்மகிட்ட இருக்குது.
ஆள்
சுத்த செம்பு வெளியில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
மகா கணபதி யந்திரம்
ம். அது நம்ம இந்த வீட்டிலலாம் செஞ்சு மாட்டுறது அப்படி பண்ணிக்கலாமா இல்லை?
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். மகா கணபதி வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல காரிய வெற்றி, காரிய சித்தி, காரிய தடை, நவகிரக தோஷம், குடும்ப ஒற்றுமை, இதுக்கெல்லாம் மகா கணபதி.
சில பேர் சரி.
இப்போ நம்ம கடை முகத்துக்கு வந்து கடை வியாபாரம் ஆகலை, நான் மளிகை கடை வச்சுருக்கிறேன், ஜவுளி கடை வச்சுருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த யந்திரத்தை போட்டு நம்ம தாராளமாக கொடுக்கலாம்.